மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி அவர்கள் வன்னிய சமுதாயத்துக்காக பத்தரை சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்பதை வலியுறுத்தி இங்கே பேசினார்கள். கடந்த ஆட்சியிலே அந்த பத்தரை சதவீத உள்ஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. ஆனால் உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இரண்டுமே அந்த உள்ஒதுக்கீட்டை ரத்து செய்துவிட்டது. காரணம், சரியான தரவுகளுடைய அடிப்படையிலே கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு, பொருளாதாரத்தினுடைய பிரச்சனைகள் இவற்றை பற்றிய சரியான தரவுகளை அவர்கள் சரியாக கொண்டு வராமல் இந்த திட்டத்தை அவசர கதியிலே நிறைவேற்றிய காரணத்தாலே தான் அது இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது உயர்நீதிமன்றத்தாலும் உச்ச நீதிமன்றத்தாலும். எனவே இந்த கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு போன்ற தரவுகள் இன்றைக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அதற்காக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த பரிந்துரைகளை எல்லாம் ஆராய்ந்து அறிக்கை அளித்திட நம்முடைய ஓய்வு பெற்ற நீதியரசர் பாரதிதாசன் அவருடைய தலைமையிலே இயங்குகின்ற பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையத்துக்கு கூடுதல் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் அது அவர்களுக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அதனுடைய அடிப்படையிலே இந்த ஆணையம் விரைவான ஆய்வுகளை தர வேண்டும் என்பதற்காக அரசாங்கமே கல்வி, வேலைவாய்ப்பு போன்றவற்றுக்கான தரவுகளை இன்றைக்கு அரசாங்கம் திரட்டி தந்திருக்கின்றது. ஆனால் பொருளாதாரம், சமூகம், பொருளாதார மேம்பாடு போன்ற தரவுகள் திரட்டி தரப்பட வேண்டும் என்று சொன்னால் அங்கே மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாக வேண்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாக வேண்டும். இதைத்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி இருபதுக்கு ஒன்றுக்கு பிறகு நடத்தப்படவில்லை, எனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் நடத்துங்கள் என்கின்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்போடு ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்தினால்தான் நாம் பொருளாதார மேம்பாடு, சமூகம் பொருளாதார மேம்பாடு, கல்வி வேலைவாய்ப்பை அரசு திரட்டி தந்தாலும் அந்த சமுதாயத்தினுடைய பொருளாதார மேம்பாடு, அவருடைய பொருளாதாரம் பற்றிய தரவுகள் இவற்றை நாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு மூலமாக, மக்கள் தொகை கணக்கெடுப்பு மூலமாகத்தான் கொண்டு வர முடியும். எனவேதான் இதை நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நீங்களும் ஒன்றிய அரசினுடைய கூட்டணியில் இருக்கின்றீர்கள். எங்கள் கோரிக்கையை நீங்களும் வலியுறுத்தி மிக விரைவிலேயே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வைத்து அதன் பிறகு இந்த இடஒதுக்கீட்டை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த அரசு அதுக்கு எந்த வகையிலும் தடையில்லை.